ஏற்கனவே மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் ஒன்று நீங்கள் எழுந்திருக்க வேண்டும் அதாவது முடிவெடுக்க வேண்டும் மாற வேண்டும் என்ற முடிவு உங்களுடையதாக இருக்க வேண்டும் இரண்டாவது நமது தேவன் திரும்ப உணவை சந்திக்கிறவர் என்கிற விசுவாசம் நமக்கு உண்டாக வேண்டும் மூன்றாவது நம்முடைய மனப்பான்மை நம்முடைய வார்த்தைகளை நாம் மாற்ற வேண்டும் இன்றைக்கு அடுத்த வசனத்துக்கு நேராக நாம் போக போகிறோம் இந்த ரூத் கதையிலே மிக முக்கியமான ஒரு கட்டம் என்று இதை சொல்லலாம் தெரிந்து கொள்ளுகிற ஒரு கட்டம் மூன்று பேரும் நகோமி ரூத் ஒர்பால் இந்த ஒர்பால் நகோமியினுடைய மூத்த மருமகள் ரூத் இளைய மருமகள் இவர்கள் மூவருமாக பெத்தேல் வருவதற்காக வெத்தலேயம் வருவதற்காக திரும்புகிறார்கள் இருந்து திரும்பி வருகிறார்கள் வருகிற வழியிலே அந்த எல்லை பகுதி மோவாபினுடைய எல்லைக்கு வரும் பொழுது அவள் நகோமி பல காரியங்களை பாதகமாக பேசுகிறாள் அப்படி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா பாதகமாக பேசுகிறாள் பாதகமாக பேசி அவளுடைய இயலாமைகளை எல்லாம் சொல்லுகிறாள் அப்படி சொல்லி நீங்க என் கூட வரணுமா நீங்க வராதிங்க திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்றா அப்படி சொல்லும் பொழுது பதினாலாவது வருஷத்தை நான் வாசிக்கிறேன் ரூத் ஒன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் அப்பொழுது அவர்கள் சத்தம் விட்டு அதிகமாய் அழுதார்கள் ஒருபாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள் ரூத்தோ அவளை விடாமல் பற்றிக்கொண்டாள் கொண்டாள் தோல்வியில் இருந்து எழும்ப வேண்டுமானால் கர்த்துடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வெற்றிகரமானவர்களாக வாழ வேண்டுமானால் இந்த குவாலிட்டி இந்த தன்மை

வர முடிஞ்சது நான் சொல்ல விரும்புறது என்னன்னா இந்த ஒரு பால் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க இந்த ஒரு பாலும் கூட வந்திருந்தான்னா இந்த போவாஸ் யார திருமணம் பண்ணிருக்கணும் தெரியுமா இந்த ஒரு பால தான் திருமணம் பண்ணிருக்கணும் ஏன்னா இந்த ஒரு பால் தான் மூத்த மருமகள் முதல் திருமணம் அவளுக்கு தான் நடந்திருக்கணும் அல்லது இப்படி சொல்றேன் ஒரு பாலுடைய சான்ஸ் தவறி போனதுனால ரூத்துக்கு கிடைத்தவர் தான் போவாஸ் இந்த ஒரு பால் எப்படி சான்ஸ் மிஸ் பண்ணா எல்லையில வந்து மிஸ் பண்ணிட்டான் இன்னும் கொஞ்ச தூரம் வந்திருந்தா வெத்தல வெத்தலகம் வந்திருக்கலாம் நிறைய பேர் எங்க மிஸ் பண்ணிடுறாங்கன்னா நாளைக்கு வெற்றி கிடைக்க போகுது இன்னைக்கு சோர்ந்து போயிடுறாங்க அடுத்த சந்தையில வெற்றி கோப்பம் இருக்கும் இந்த சந்தோட நிறுத்திடுவோம் அப்படி நிறுத்தும் போது என்ன ஆகுது இவ்வளவு நாள் உழைத்த உழைப்பும் கூட வீணாகி விடுகிறது நீங்கள் தொடர்ந்து போராடுகிறவர்களா இருக்க வேண்டும் சாகுறேன் ஆனா என் ஜனத்தை மீட்பேன் தட்ஸ் அர்ப்பணிப்பு எனக்கு என்ன நடக்குதுன்றத பத்தி கவலை கிடையாது அந்த வேலை முடியணும் அதை நான் செய்து முடிப்பேன் எலிசா எலியாவோடு போகும்போது எத்தனையோ முறை எலியா அந்த எலிசாவை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றான் இங்க நின்று நான் மட்டும் போயிட்டு வரேன் இங்க நின்று நான் மட்டும் போயிட்டு வரேன் எலிசா சொன்னா நான் உங்க விட்டு பிரிவதில்லை என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் சொன்ன பிறகு கடைசி நேரத்துல கேக்குறான் நீ உனக்கு என்ன வேணும் ரெட்டிப்பான வரம் வேணும் நீ அரிதான காரியத்தை கேட்ட அவன் பெற்றுக்கொள்கிறான் எப்படி பெற்றுக்கொள்கிறான் தொடர்ந்து கடைசி வரை அந்த எலியாவோடு சென்றதுனாலே எலிசா பெற்றுக்கொள்கிறான் இதுதான் கமிட்மெண்ட் அர்ப்பணிப்பு நான் என்ன அதை செய்யக்கூடிய மனநிலை இல்லாத போது கூட செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதினால் அது செய்ய காரியமா காரியாயிருப்பதினால் தொடர்ந்து